ஹலோ வீவர்ஸ், வாங்க இன்னைக்கு விடுகதையை பார்க்கலாம். மீன் பிடிக்க தெரியாது, ஆனால் வலை பின்னுவதில் கெட்டிக்காரன். சிலந்தி. பற்கள் பல இருந்தும் எதையுமே தின்னாதவன். சீப்பு. காய் காய்த்தும் பழுக்காத மரம். முருங்கை மரம். உயர்ந்த மனிதன் தோகை விரித்து ஆடுவான். அது தென்னை. கிணற்று நிறைய தண்ணீர் இருந்தும் குருவி குடிக்க முடியாது. இளநீர். மரமோ ஒன்று கிளைகளோ 12 இலைகளோ 365. வருடம் மாதம் நாட்கள். காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காணோம். சூரியன். உச்சந்தலையில் ஒய்யார கொண்டை ஆனால் தேகமெங்கும் அம்மை தழும்பு. அன்னாசி பழம். அண்ணன் இனிப்பு தம்பி புளிப்பு தங்கை மட்டும் மணப்பால். பால் தயிர் நெய். அண்ணன் இனிப்புன்னா பால், தம்பி புளிப்புன்னா தயிர், தங்கை மட்டும் மணப்பால்னா அது நெய். கரகர குரல் கொடுத்து கூடி உண்ணுவான். அது காகம். மாமா வீட்டு மச்சி வீடு ரோடு ரோடா நகருது பாரு. நத்தை. ஓடாமல் சாடாமல் ஒரு ஆட்டம் உருப்பட முடியாத ஆட்டம். சீட்டாட்டம். பூத்தான் காய்த்தான் பழுத்தான் பறந்து போனான். இலவம் பஞ்சு. கடல் உண்டு அலை இல்லை, நதியுண்டு கரை இல்லை. உலக வரைபடம். தண்ணீரில் பலம் தரையில் ஜடம். முதலை. நெருப்பாயிருக்கும் விளக்கும் அல்ல, நீண்டிருக்கும் விறகும் அல்ல. அது ஊதுவத்தி. ஒற்றை காலில் ஆடுவான் ஓயும் வரை சுற்றுவான். பம்பரம். ஓட்டுக்குள்ளே வீடு வீட்டுக்குள்ளே ஆளு. அது ஆமை. உன்னை அறிய என்னை பார். அது கண்ணாடி. திறந்த வாய் மூடாதவன் வாயில் விழுந்ததை தின்னாமல் உரிய இடம் சேர்ப்பான். அது தபால் பெட்டி. தந்திரத்தில் வல்லவன் ஊளையிடுதல் அவன் அடையாளம். நரி.
அங்கும் இங்கும் ஓடி ஆட்டக்கணக்கு சொல்வான். அங்கும் இங்கும் ஓடி ஆட்டக்கணக்கு சொல்வான்னா விளையாட்டு பந்து. ஆடுவான் ஓடுவான் கரை வரை சீறுவான். அது கடல் அலை. விமானம் உயர பறக்குது உயிரில்லாத ஊர்க்குருவி. அது விமானம். ஊளையிடும் ஆனால் ஊரை சுமக்கும். அது ரயில். குண்டு குண்டு மங்கம்மா குடும்பிக்காரி மங்கம்மா. குண்டு குண்டு மங்கம்மா குடும்பிக்காரி மங்கம்மானா தேங்காய். நீ நீட்ட நான் மாட்ட அப்படின்னா வளையல். வெளியே வெள்ளி கட்டி உள்ளே தங்க கட்டி. அது முட்டை. தலையில் மோதி மோதி பல்லை இழந்தான். அது சீப்பு. வெள்ளையம்மா மகளம்மா விலையில் ராணி மங்கம்மா. அது முத்து. அடித்தால் அழ வைப்பான் கடித்தால் மகிழ வைப்பான். அடித்தால் அழ வைப்பான் கடித்தால் மகிழ வைப்பான்னா கரும்பு. பருத்தவன் வெடித்தான் ஓசையே இல்லாமல். அது பருத்தி. விழுந்தால் உடைந்து விடுபவன் பலருக்கும் விருப்ப உணவு முட்டை. மகரந்த மகளை வண்டு மருமகனுக்கு மணம் முடிக்கும் அன்னை. அது பூ. மகரந்த மகளை வண்டு மருமகனுக்கு மணம் முடிக்கும் அன்னை பூ. வண்டு வாசிக்கும் புத்தகம் பூ. கரும்பு தோசை கல்லில் ஊற்றினால் கானம் பாடுகிறது. அது இசைத்தட்டு. கருப்பு தோசை கல்லில் ஊற்றினால் கானம் பாடுகிறது. இசைத்தட்டு. காதிலே ஓட்டையிட்டு கயிற்றிலே தொங்கவிட்டு கள்ள நோட்டு காகிதத்தை வயிற்றிலே காட்டி நிற்பான். அது கேலண்டர். இரவில் வருவேன் தூங்கிய பின்னர் வருவேன். கண்ணை திறந்து பார்த்தால் காணாமல் போய்விடுவேன். அது கனவு. கனவுன்னா ட்ரீம்ஸ். பூவிலே வெள்ளை பூ பூமியை நோக்கும் பூ. அது எள்ளு பூ.
நடமாடும் சீப்பு அழகாய் ஓடும். அது பூரான், ஜெர்ரி. அள்ள முடியும் கிள்ள முடியாது. அது தண்ணீர். ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி. அது ஆகாயம், ஸ்கை. வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி, அவன் யார்? அது தீக்குச்சி. பாரிலுள்ளோர் கையிருப்பான் பல்லிருந்தும் கடிக்க மாட்டான். அது சீப்பு. கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். அது நிலக்கடலை. இரண்டு வீட்டிற்கு ஒரு தூலம். ஆன்சர்
மூக்கு.
இரண்டு.